இது ஐ ப்ரோ மசாஜ் அப்படிங்கிற புருவ மசாஜ் பயிற்சி. மசாஜ் முடிச்சிட்டிங்களா? இப்போ மசாஜ் முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக பாருங்கள், அதே மாதிரி நீவி விடணும். புருவத்தோட உள்பக்கத்திலிருந்து வெளிப்பக்கம் வரைக்கும் இந்த மாதிரி 5 முதல் 8 முறை, 5 to 8 times வந்து நீவி விடுறது. கண்களை மூடி செய்யுங்க. 5 முதல் 8 முறை, 5 to 8 times இந்த மாதிரி அரை வட்டத்துக்கு நீவி விடணுங்க. இது நீவி விட்டுட்டிங்கன்னா இந்த பயிற்சி முடிஞ்சிருச்சு. செய்யுங்க. 5 முதல் 8 முறை நீவி விடுங்கள். உள்ளே இருந்து வெளியே வரணும். ஆமாங்க, இந்த புருவ மசாஜ் பயிற்சி இதோடு நிறைவுக்கு வருகிறது. இந்த பயிற்சியை தினமும் 4 முறை செய்யுங்கள்.